அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்கமழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும்.
டேய் லவன், இப்போ எதுக்கு இந்த பாட்டு பாடுற நீ?
அதுவா குசன், இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டு உலக புவி தினம்டா, அதாவது WORLD EARTH DAY. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், சுற்றுச்சூழலில் ஏற்படும் தீங்குகளை தவிர்ப்பதற்கு நிலையான நடைமுறைகளை உருவாக்கவும் உறுதியேற்கும் விதமாக இந்த நாள் அமைகிறது.
சிறப்பு லவன். சூரிய குடும்பத்திலிருந்து மூன்றாவதாக அமைந்திருக்கும் கோள்தான் பூமி. அப்படிப்பட்ட நம் பூமியை பாதுகாக்க வேண்டியது அவசியம் மற்றும் நமது கடமையாகும்.
ஆம் குசன், உலகனைத்திற்கும் ஓர்தாய் மடியா புவி. பூமியின் இயற்கை சூழலை மாசுபடுத்தாமல் காக்க அனைவரையும் ஒன்றிணைப்போம். மரத்தையும் மனித நேயத்தையும் வளர்ப்போம்.
மரத்தையும் மனித நேயத்தையும் வளர்ப்போம்.
புனிதமான நமது பூமியை பாதுகாப்போம்.
புனிதமான நமது பூமியை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.